Hello viewers, so welcome to our channel. So இன்றைக்கி நம்ம இன்ஸ்டாகிராமில் வாழக்கூடிய வித்தியாசமான இன்ஃப்ளூயன்ஸை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First video.
நல்லா ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணுங்க. தலைவலி இருந்துச்சுன்னா ஃபுல்லாக கிளியர் ஆயிரும். கண் பார்வை நல்லா தெரியும். கண்ணாடி போடுற நிலைமை இருந்தாலும் 8 நாள் தொடர்ந்து பண்ணீங்கன்னா கண்ணாடி போட தேவையில்லை.
ஸோ இந்த வீடியோவில் அவங்க எதை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னா, ஐ ட்ரீட்மெண்ட்னு சொல்லிட்டு கண்ணில் வந்து எதையோ ஊற்றுறாங்க. அதை ஊற்றிட்டு ஸோ அது ஊற்றுறது மூலியமாக வந்து தலைவலி குணமாகும், கண்ணில் பிரச்சனை இருந்தாலும் சரியாகும், கண்ணாடி போட தேவையில்ல, ஹாஸ்பிட்டல் கூட போக தேவையில்ல, ஸோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது உண்மையா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இவங்க சொல்கிறாங்க இல்லையா, இந்த மெத்தட் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து நேத்ரா தர்ப்பணா. நேத்ரா அப்படின்னா கண், தர்ப்பணா அப்படின்னா திரவம். ஸோ ஏதாவது ஒரு திரவம், எதனா வேணாலும் இருக்கலாம். ஸோ திரவம். ஸோ இதை கண்ணில் அப்ளை பண்ணுறதுனால இதுக்கு பேர் நேத்ரா தர்ப்பணா. ஸோ இதில் மெத்தடாலஜி பார்த்தீங்கன்னா, ஸோ 1000 இயர்ஸுக்கு முன்னாலேயே வந்து ரொம்ப பழைய ட்ரீட்மெண்ட்டு ஆயுர்வேதாவில் இதை பயன்படுத்தியிருந்தாங்க. அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் அப்படின்றது வந்து எதுவுமே கிடையாது. ஸோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம கண்களோட ஓரத்தை சுற்றி என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு மாவு மூலயமா, ஒரு கோதுமை மாவோ இல்லை மைதா மாவு மூலயமா என்ன பண்ணுவாங்கன்னா வரப்பு கட்டிப்பாங்க. ஸோ அந்த வரப்பில் வந்து இது போல் விளக்கெண்ணையோ இல்லை நெய்யோ இல்லை சில சமயம் பால் கூட வந்து அதில் அப்ளை பண்ணி கண்ணில் ஊற்றுறாங்க. ஸோ இதை ஊற்றி அவங்க முழிக்க வைக்கிறது மூலயமா கண்களை வந்து குளுமைப்படுத்த முடியும், அது உடம்பை வந்து குளுமைப்படுத்தும். ஸோ இதனால் தலைவலியெல்லாம் குணமாகும், ஆஸ்பத்திரி தேவையில்ல அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. பட் இது உண்மையானு கேட்டிங்கன்னா உண்மையே கிடையாது. ஸோ உங்களுடைய கருவிழி இருக்கு இல்லையா, அதுதான் வந்து உங்களுக்கு பார்வையை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு யுனிக்கான ஒரு ஆர்கனுங்க. எதனால் அப்படி சொல்கிறேன்னா, நமக்கு எப்படியெல்லாம் ஃபிங்கரில் பிரிண்டிங் இருக்கோ அதே போல் இந்த ஐரிஸ்லேயும் வந்து பிரிண்ட் இருக்கும். ஒவ்வொருத்தருக்குமே அந்த பிரிண்ட் அப்படின்றது வந்து மாறுபடும். இந்த ஐரிஸ் பார்த்தீங்கன்னா தனக்கு தேவையான ஆக்சிஜனை உடம்புல இருந்து எடுத்துக்காது, அட்மாஸ்பியர்லேருந்து வந்து நேராகவே எடுத்துக்கும். ஏன்னா அதில் பிளட் சர்க்குலேஷன் வந்து கிடையாது. இப்படி ஒரு யூனிக்கான ஆர்கன் மேலே நம்ம ரெகுலராக வந்து இது போல் ஆயிலையோ இல்லை வேறு ஏதோ ஒரு பொருளை நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அது மூலயமா வந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இன்ஃபெக்ஷன் வந்து கன்ஜெக்டிவைட்டிஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். இந்த கன்ஜெக்டிவைட்டிஸ் வந்து கண்களில் எரிச்சலையும் கண் வீக்கத்தையும் ஏற்படுத்தும். ஸோ இந்த வீக்கம் டெவலப் ஆச்சு அப்படின்னா கண்களை ஆப்தமோப்ளஜியா அப்படின்ற ஒரு பிரச்சனை வரும். ஆப்தமோப்ளஜியா அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, கண்களில் வரக்கூடிய ஒரு வாத நோய். இந்த வாத நோய் வந்துருச்சுன்னா கருவிழிகளை உங்களால் அசைக்க முடியாது. நீங்கள் பார்க்குறனா கூட கழுத்தை தான் திருப்பி பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இது ரொம்ப நாளாக கண்டினியூ ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு கண் பார்வை பறி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இந்த கண்டிஷனை குணப்படுத்தவே முடியாது. இவ்வளோ கேஷுவலாக இதை கண்கள் அப்ளை பண்ணுறாங்களே, பட் இவங்க ஏதாவது ஒரு டாக்டராக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, பட் இவங்க டாக்டரே கிடையாது. இவங்க யாருன்னா, இவங்க வந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட், அதாவது பியூட்டிஷியன். இவங்களோட பேஜில் போய் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா சர்டிஃபிகேட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீ சர்டிஃபிகேட் சொல்லிட்டு விளம்பரம்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ப்ரொமோஷனை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் இதோட ஆபத்து என்னன்றது வந்து அவங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, பட் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அகைன் இதை மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் கண்ணில் ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு தலைவலி வருது அப்படின்னா மல்டிப்புளான ரீசன்ஸ் வந்து இருக்குது. ஸோ கண்ணு தான் காரணம் அப்படின்றது வந்து கிடையாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். இதை மாதிரியான போலியான இன்ஃப்ளூயன்சஸ் சொல்கிறத வச்சு நீங்கள் ஏமாறாதீங்க.
பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து இப்போ அந்த பேஜ்லேருந்து டெலீட் ஆகிருக்கு. நிறைய டாக்டர்ஸ் வந்து இதுக்கு ஆல்ரெடி விளக்கம் வந்து கொடுத்துருந்தாங்க. பட் இப்போ போய் பார்க்கும்போது அந்த வீடியோவை காணும் நண்பர்களே. ஒருவேளை ப்ரைவேட்டில் போட்டாங்களா டெலீட் பண்ணிட்டாங்கன்னு தெரியல. என்னால் அந்த பேஜே கண்டுபிடிக்க முடியல. உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சால் அதில் எடுத்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் போய் அதில் கமெண்ட் பண்ணியிருந்தேன். கமெண்ட் பண்ணால் அவங்க அவங்க கான்டாக்ட் நம்பரையும் எனக்கு அனுப்புகிறாங்க,
இப்போ அதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும்?
நீங்களும் வந்து பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ வந்து உங்களுக்கு அந்த ஒரிஜினலான வீடியோ கிடச்சா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அந்த சின்ன கிளிப் மட்டும் தான் கிடச்சிது. ஸோ ஃபுல் வீடியோ கிடச்சா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பேஜ் இருந்தாலும் நீங்கள் அதில் மென்ஷன் பண்ணுங்கள்.
முக்கண்ணு படைச்சதுனால சிவன் தான் வந்து பிறந்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு அது கடவுளாக தான் நினைக்கிறோம். சாமியாக தான் நாங்கள் நினச்சி நாங்கள் வந்து சிவபெருமாளாக தான் நாங்கள் நினைக்கிறோம்.
ஸோ இந்த வீடியோவில் என்னென்னா வந்து ஸோ 3 தலைகளுடன் 2 கண்களுடன் பிறந்த கன்றுக்குட்டி. ஸோ இது போல் சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நடந்திருக்கு. ஸோ 2022ஆம் ஆண்டு வந்து சத்தீஸ்கர்லேயும் இதே போல் ஒரு கன்றுக்குட்டி பிறந்துச்சு. நம்ம அதையும் பார்க்கலாம். இதை பற்றி ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பாலிசெஃபாலிக் காஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. பாலிசெஃபாலிக் காஃப் அப்படின்றது வந்து 2 செல்கள் வந்து ஒரே கருவில் வந்து ஒட்டி வளரும். பட் முழுமையான வளர்ச்சி அடைய முடியாததுனால என்ன ஆகும்னா இது ரெண்டுமே சரியான விதத்தில் டெவலப் ஆகாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டி பிறந்துடும். ஸோ இதனால் வந்து இந்த கன்றுக்குட்டி வந்து பார்க்குறதுக்கு 2 தலையும் 3 கண்களுடனுமா நமக்கு காட்சி அளிக்கும். ஸோ இந்த கன்றுக்குட்டிகளால் ரொம்ப நாள் வாழ முடியுமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப நல்லா வாழ முடியாது. அதிகபட்சமாக 10லேருந்து 15 நாட்களுக்கு தான் இதோட வாழ்நாட்கள் அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ யூடியூப்லேயே இது போல் நிறைய வீடியோக்கள் வந்து இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதுலேயே நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஓகே, நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம்.
பூனை இருக்கிற வீட்டில் அழகானவர்கள் உருவாகுவார்கள். பாத்தீங்கன்னா முஸ்லிம்கள் நிறைய பேர் பூனை வச்சிருக்கவங்களும் ரொம்ப அழகா இருப்பாங்க. பூனை உடைய சிறு நீரகம் இருக்கு இல்லையா, அது வந்து இரவு நேரத்தில் கூட அப்படி ஒளிருமா. பூனையுடைய கழிவு அங்க நின்னாலே அந்த வந்து எந்த கெட்ட சக்தியும் உள்ளுக்கு வராது. அதனாலதான் பூனை என்ன பண்ணுமா, கெட்ட சக்தி வர்ற அந்த இடத்துல எல்லாம் தன்னுடைய இது வந்து கவர் பண்ணுமா.
ஸோ இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா வந்து ஸோ இவங்க சொல்கிற விஷயங்களை வச்சு எந்த விதமான அறிவியல் ஆதாரங்களும் இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். பட் அவங்க என்ன இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா பூனையோட சிறுநீரகம் வந்து இரவு நேரங்களில் ஒளிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பூனையோட கண்கள் ஒளிர்தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் சிறுநீரகங்கள் ஒளிரும் அப்படின்றது வந்து நான் பார்த்ததே கிடையாது, இது வரைக்கும் கேள்விப்பட்டதும் கிடையாது. ஸோ அவங்களுக்கு எப்படி தெரியும், யார் சொன்னாங்கன்றது எனக்கு தெரியல. உங்கள் வீட்டில் பூனை இருந்துச்சுன்னா நைட் நேரத்தில் நீங்கள் பாருங்கள், அது ஏதாவது லைட்டு வெளிச்சம் தெரியுதா அப்படின்ட்டு. பூனையோட வளர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உண்மையிலேயே மன நிம்மதிக்கு உதவக்கூடிய ஒரு விஷயந்தான். பட் வந்து அதில் சில பிரச்சனைகள் வந்து இருக்குது. ஏன்னா பூனைகள் வந்து நாய்கள் மாதிரி கிடையாது. நாய்கள் வீட்டு வாசலோட நிப்பாட்டிடுவோம். பட் பூனை அப்படின்றது வந்து நம்ம எங்கெங்கெல்லாம் போகிறோமோ அங்கேயெல்லாம் வரும். நம்ம பெட்ரூம்ல இருந்து நம்மளோட சாப்பாட்டு கிச்சன் வரைக்குமே வந்து பூனைகள் வந்து வரும். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, பூனையோட சுவாசத்தில் வந்து கேம்போபாக்டர் அப்படின்ற கூடிய தொற்று வந்து இருக்கும். மனிதனுக்கு பரவக்கூடிய ஒரு விஷயம். நம்ம பூனையை தூக்கும் போதோ அதோடைய மூச்சுக்காற்று நம்ம மேலே படும்போதோ இது நமக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதை தான் நம்ம சுனாட்டிக் டிசீஸ் அப்படின்னு வந்து சொல்லுவோம். பொதுவாக குழந்தைகளுக்கு இது வந்து அதிக அளவில் பரவறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பூனையோட கழிவுகளில் பார்த்திங்கன்னா சால்மோனெல்லா மாதிரியான பாக்டீரியா வந்து இருக்கும். ஸோ இது நமக்கு வந்து உடல் உபாதைகளை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, பூனையோட முடி உதிர்தல் பிரச்சனை. பூனைக்கு பார்த்தீங்கன்னா வந்து முடி வந்து உதிர்ந்துக்கிட்டே இருக்கும். பட் வந்து திருப்பி வளர்ந்துடும். ஸோ இது என்ன ஆகும்னா, போகிற இடத்துல எல்லாமே அந்த முடிகள் வந்து உதிர்ந்துருக்கும். நம்மளோட பெட்டில் கூட அந்த பூனைகள் வந்து படுக்கும். ஸோ அப்படி படுக்கும்போது நம்ம அதில் படுத்து தூங்கிடுவோம். ஸோ அது நம்ம சுவாசத்தின் வழியாக கூட இன்ஹேல் பண்ணி உள்ளே போயிடும். நீண்ட நாளாக இந்த பிரச்சனை இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, சிஓபிடி அப்படின்ற ஒரு பிரச்சனை வரும். அந்த சிஓபிடி அப்படின்றது நீண்ட நாட்களாக மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஆஸ்துமா பிரச்சனை. ஸோ இதை சரி பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். பூனை அப்படின்றத நீங்கள் தாராளமாக வீட்டில் வச்சு வளர்க்கலாம். ஆனால் பூனைகள்கிட்ட நீங்கள் கவனமாக இருக்கணும்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன். நாய்க்கு நீங்க பிஸ்கெட் வாங்கி போட்டீங்கன்னா உங்களுக்கு அன்னைக்கு உங்களுக்கு பணம் வரும். எங்க குருநாதர் சொன்னது, நான் இவர் சொல்றாரேன்னு சொல்லிட்டு நான் நம்பல. நான் என்ன பண்ணேன், ஒரு 5 50-50 பிஸ்கெட் பாக்கெட்டை வாங்கிக்கின்னு சும்மானா போய் போடுறது, வருதா வருதா வருதான்னு. அன்னைக்கு பார்த்து பணம் உள்ள வரும், எதிர்பார்க்காம உள்ள வரும்.
எதிர்பார்க்காம.
ஏதாவது நம்ம ஒரு செயல் செஞ்சிருப்போம், கொடுக்காம இருந்திருப்போம், அந்த பணம் அன்னைக்கு உள்ள வரும். இல்ல அன்னைக்கு திடீர்னு வேலை கிடைக்கும், வாயேன் ஒரு மணி நேரம் வந்து பேசிட்டு போயேன், பேமெண்ட் கொடுப்பாங்க.
ம்.
இதெல்லாம் நடந்திருக்கு.
ஓகே.
நீ நான் சொன்னதை அப்படியே நம்ப வேண்டாம் யாருமே. அதை ஒரு 2-3 தடவை ட்ரை பண்ணி பாருங்க. பணம் உள்ளே வந்தால் நம்புங்க. எங்களுக்கு வந்துட்டு இருக்கு.
ஸோ இப்போ வந்து பூனை போய் நாய் வந்திருக்கு. ஸோ இவர் ஒரு டாக் லவராக இருப்பார்னு நினைக்கிறேன். டெய்லி பிஸ்கட் வாங்கி போட்டுட்டு இவருக்கு பணம் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நாய்களுக்கு பிஸ்கட் போடுறதுல வந்து எந்த தப்பும் இல்லை. ஸோ வந்து என்னென்னா, நான் இன்னிலேருந்து ட்ரை பண்ண போகிறேன் 7 நாளைக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எதுவும் கிடச்சிதான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்படியும் ஒரு வாரம் ட்ரை பண்ணும்போது ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு பணம் வரதான் போகுது. ஸோ ஓகே, நான் ட்ரை பண்ணிட்டு சொல்கிறேன், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம வந்து மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய், டாட்டா, see you.